பவுஞ்சூரில் news tamil செய்தியாளர் மீது தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. செங்கல்பட்டு மாவட்டம் பவுஞ்சூர் பகுதியில் வசித்து வருபவர் உதயகுமார். இவருக்கு சொந்தமான இடத்தில் அவரது தந்தை தவறுதலாக மதுபோதையில் லோகநாதன் என்பவருக்கு 1.5 சென்ட் நிலத்தை விற்றதாக கூறப்படுகிறது. இதன் அடிப்படையில் உதயகுமாரின் தந்தை உயிரிழந்து 20 ஆண்டுகளுக்கு மேலான நிலையில் இது சம்பந்தமாக செய்யூர் நீதிமன்றத்தில் வழக்கு நடைபெற்று வந்த நிலையில் லோகநாதன் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் கட்டிடம் கட்ட அனுமதி பெற்ற நிலையில் வீட்டின் உரிமையாளர் உதயகுமார் அளவீடு செய்து நிலத்தை எடுக்கும்படி கூறிய நிலையில் உயர்நீதிமன்ற உத்தரவு அடிப்படையில் லோகநாதனுக்கு ஆதரவாக செய்யூர் சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் பாபு, அவரது மகன், அவரது உறவினர்கள் என 30க்கும் மேற்பட்ட போலீசார் வீட்டின் கேட்டின் எதிரே இருந்த உதயகுமார் என்பவரை கைது செய்ய முயன்றபோது உதயகுமார் மண்ணெண்ணெய் ஊற்றி தீக்குளிக்க முயன்றார். இதனையடுத்து உதயகுமார் மற்றும் செய்யூர் ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் நெடுமரம் ஊராட்சி மன்ற தலைவர்கள் மீது காவல் ஆய்வாளர் பாபு தாக்குதல் நடத்தி உதயகுமார் மற்றும் உதயகுமார் உறவினர்களை கைது செய்தனர். இதனால் பரபரப்பான சூழல் நிலவி வருகிறது. கைது செய்தபோது படம் எடுத்த செய்தியாளர்கள் மீது செய்யூர் ஆய்வாளர் பாபு தாக்குதல் நடத்தியதால் மேலும் பரபரப்பு தொற்றிக் கொண்டது.